Jallikattu தடைக்கு பின்னணியில் பீட்டா மட்டும்தான் இருக்கிறதா? இந்த தடைக்கு பின்னணியில் மறைந்திருக்கும் உலக வர்த்தக அரசியலும் இதனால் பாதிக்கப்படும் நமது ஆரோக்கியம் பற்றி இதுவரை எந்த ஒரு மருத்துவரும் கூட வாய் திறந்ததில்லை. மேற்கிந்திய மோகம் பாக்கெட்டில் அடைத்து கொடுத்தால் எதை வேண்டுமானாலும் வாங்குவோம். முதலில் இலவசமாக நம்மை அடைந்தது, பிறகு விலை குறைவானது என்று மருவியது. இப்போது பசும்பால் என்று ஒன்றிருந்ததற்கான தடயமே இல்லாமல் போய்விட்டது. jallikattu தடைக்கு பின்னணியில் இருக்கும் இந்த கருப்பு பக்கங்கள் என்ன? இதனால் எப்படி நமது ஆரோக்கியம் பாழாகி வருகிறது? இன்று நாம் குடித்து வரும் ஏ ஒன் வகை பால் விஷத்தன்மை கொண்டது ஆகும். இதுவே நமது இந்தியா வகையை சேர்ந்த ஏ டூ வகை பால் மிகவும் பாதுகாப்பானது, ஆரோக்கியமானது. இந்தியாவில் உள்நாட்டு பசுக்கள் என எழுபது வகை இருந்தன. இப்போது நம்மிடம் இருப்பது வெறும் முப்பது வகை பசுக்கள் தான். இதற்கு காரணம் மேற்கிந்திய மாடுகளின் வருகையும் ஹைபிரிட் பசுக்கள் தான். முக்கியமாக நம்ம பாக்கெட் பால்கள் பயன்படுத்த ஆரம்பித்ததன் விளைவு. ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பதால் காளை இனம் அழியும். காளைகள் அழிந்தால் மீதம் இருக்கும் முப்பது வகையான உள்நாட்டு பசுக்களும் அழிந்து போகும். இதனால் நாம் ஆரோக்கியமான ஏ டூ பாலை இழந்து முழுக்க முழுக்க மேற்கிந்திய நாடுகளில் இருந்து பெறப்படும் ஏ ஒன் பாலை பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஏ ஒன் பாலின் தீமைகளை கண்டறிந்த மேற்கிந்திய நாடுகள் மக்கள் இப்போது மெல்ல மெல்ல ஏ டூ பால் பயன்பாட்டிற்கு மாறி வருகின்றனர். இதற்கு பின்னணியில் முழுக்க முழுக்க மறைந்திருப்பது வர்த்தக அரசியல்தான். இதன் மூலமாக இந்தியாவின் வர்த்தகம் மற்றும் இந்தியர்களின் ஆரோக்கியம் தான் பாதிக்கப்படும். எனவே மக்கள் அனைவரும் சிந்தித்து செயல்படுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.